கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒரு புதிய நாள். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமாக புதிய கிருபையை தந்து நடத்துவார். வாழ்க்கையில் பலவிதமான நெருக்கங்கள் வரும் பொழுது பலரும் உடைந்து போகிறார்கள். ஏன் தெரியுமா? இனிமேல் இந்த நெருக்கத்திலிருந்து நமக்கு விடுதலை வராது, இனிமேல் இந்த சூழ்நிலைமை மாறாது, இனிமேல் இதிலிருந்து நான் நீங்குவது கடினம், இனிமேல் எனக்கு உதவி வருவது கஷ்டம் என்று எல்லாரும் தங்கள் நம்பிக்கையை இழந்து போகிறார்கள். ஞானியாகிய சாலமோன் எழுதி வைத்த வார்த்தையிலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 13வது வசனம். துன்மார்க்கனுக்கு அவன் உதடுகளின் துரோகமே கண்ணி, நீதிமானோ நெருக்கத்தினின்று நீங்குவான். துன்மார்க்கன் தன் வாயினாலே நீதிமானுக்கு விரோதமாய் எவ்வளோ காரியங்களை செய்கிறான். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, அவனுடைய உதடுகளின் துரோகமே அவனுக்கு கண்ணியாக மாறும். எந்த நீதிமானுக்கு விரோதமாய் அவன் கண்ணிகளை வைத்தானோ, எந்த நீதிமானுக்கு விரோதமாய் துன்மார்க்கமாய் பேசினானோ அவனுக்கு அதுவே கண்ணியாக மாறிவிடும். ஆனால் நீதிமானோ நெருக்கத்தினின்று நீங்குவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு முறை மிஷினரி ஒருவர் ஒரு காட்டுப்பாதையின் வழியாய் கடந்து சென்று கொண்டிருந்தார். அந்த வழியை அவர் போவதற்கு ஒரு நோக்கம் இருந்தது. சற்று தூரத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் உள்ள ஒரு முதியவரை சந்தித்து அவரை சில நாட்களாக ஆண்டவருக்குள் நடத்தி கொண்டிருந்தார். அப்பொழுது எல்லாரும் சொன்னார்கள், இந்த பாதையின் வழியாய் நீ போகிறாய், உன்னுடைய உயிருக்கே நீ கண்ணி வைத்து போகிறாய் என்று சொன்னார்கள். இவரோ அவருடைய வார்த்தைகளை எல்லாம் செவிமடுக்கவில்லை. ஒரே ஒரு ஆத்துமா, அந்த ஆத்துமாவை நான் எப்படியாவது ஆண்டவருக்குள் நடத்திவிட வேண்டும் என்று அந்த காட்டுப்பாதையின் வழியாய் ஒரு நாள் போகும் பொழுது திடீரென்று அவருக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு சிங்கம் வந்து நின்றதா. இதை பார்த்தவுடன் இவர் நிலை குலைந்து போய்விட்டார். ஆண்டவரே, நான் எப்படி இந்த சிங்கத்தின் வாயினின்று தப்புவிக்கப்படுவேன் என்று சொல்லி அவர் இப்படி திகைத்து நின்ற பொழுது சங்கீதம் 91 ஒரு வசனம் அவருக்கு ஞாபகம் வந்தது. உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது பக்கத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்ற ஒரு வார்த்தை. அவர் அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொன்னார். ஆண்டவரே, என் பக்கத்தில் 1000 பேரும் என் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது என்னை அணுகாது என்று எழுதியிருக்கிறதே. இந்த சிங்கத்தின் வாயினின்று நீர் என்னை தப்புவியும். நான் ஒரே ஒரு ஆத்துமாவுக்காகத்தான் இந்த ஆபத்து நிறைந்த காடுகளின் வழியே கடந்து செல்கிறேன் என்று சொல்லி அப்படியே முழங்கால் படியிட்டு ஜெபித்து கொண்டிருந்தாராம். சற்று நேரம் கழித்து கண்களை திறந்து பார்த்த பொழுது முன்பாக நின்ற அந்த சிங்கம் வெகு தூரம் அந்த காட்டின் மரங்களுக்குள்ளாக கடந்து போய் கொண்டிருந்ததா. இவரால் இவர் கண்களை நம்பவே முடியவில்லையா. இப்படிப்பட்ட சிங்கத்தின் வாயில் அகப்பட்டு மரித்தவர்கள் அந்த கிராமத்தில் ஏராளமான பேர்.
ஆனால் இந்த ஒரு மிஷினரியை ஆண்டவர் தப்புவித்தார். நீதிமான் நெருக்கத்தினின்று நீங்குவான் என்பது உண்மை. கடந்த நாட்களில் எத்தனையோ நெருக்கங்கள் உங்களுக்கு வந்தது. எத்தனை நெருக்கத்திலிருந்து ஆண்டவர் தப்புவித்தார். இனிமேல் உங்களை கைவிடுவாரா? நிச்சயமாய் விட மாட்டார். நம்பிக்கையில் தளர்ந்து போகாதிருங்கள். இந்த நாளெல்லாம் நான் இந்த நெருக்கத்தினின்று நீங்குவேன் என்று விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்கள். கர்த்தர் உங்களை நெருக்கத்திலிருந்து நிச்சயமாய் நீக்குவார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உன்னதமான தேவனே, நீதிமான் நெருக்கத்தினின்று நீங்குவான் என்று சொல்லி உம்முடைய வார்த்தை கொண்டு ஆண்டவர் இடைப்பட்டதற்காய் நன்றி. உம்முடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட நெருக்கத்தின் வழியாய் கடந்து செல்கிறார்களோ எனக்கு தெரியாது. கர்த்தருடைய கரம் கூட இருந்து அவர்களை நெருக்கத்திலிருந்து நீக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, துன்மார்க்கனுக்கு அவர்கள் உதடுகளின் துரோகமே கண்ணி, நீதிமானோ நெருக்கத்தினின்று நீங்குவான் என்று சொன்ன உம்முடைய வார்த்தையை நம்பி இந்த நாளை துவங்குகிறார்கள். கர்த்தர் கூட இருங்க. அவர்கள் எல்லா நெருக்கத்திலிருந்து அவர்களை விடுதலை செய்யுங்கப்பா. ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நெருக்கத்திலிருந்து கர்த்தர் உங்களை நீக்குவார். நிச்சயமாக உங்களுக்கு விடுதலை தருவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றி நாள். God bless you.